வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ரூபா இறங்கி இருக்குது, 88.77. நம்ம அண்ணா எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் விற்றுக்கிட்டே இருக்கிறார். 88.77லேருந்து 89 எப்படி போகும் அப்படிங்கிறத பார்க்கணும். அதை விடுங்க, நீங்கள் போய் பேங்க்கில் டாலர்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கே 90 ரூபா கேட்பான். So for all practical purpose 90 ரூபா டாலர். சரி, இதனால என்ன ஆகுது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டிருக்கோம்னு வைங்க, நம்மளுக்கு ஒரு 7% இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறான் அப்படின்னு நம்ம சந்தோஷமாக இருக்கிறோன்னு வைங்க. போன வருஷம் இந்த 7%இல் 10% டேக்ஸ் பிடிச்சிருவாங்க அம்மையார். ஃபஸ்ட்டு 7% கொடுக்கறதில்ல, 10% டேக்ஸ் பிடிச்சிருவாங்க அம்மையார். உங்கள்கிட்ட இருக்கிறது 6.6%, 6.1 அந்த மாதிரி இருக்கும், 6.3 இருக்கும். அதுக்கப்புறம் விலைவாசிங்கிறது சைடில் போகும். அதை விடுங்க, நம்ம ஊரில் எண்ணெய், பருப்பு வகையறாலாம் வெளிநாட்டிலேருந்து தான் உள்ளே வருது. அது போன வாட்டிக்கும் இந்த வாட்டிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 7-8% ஏறி இருக்கும். ஸோ பேங்க்கில் டெபாசிட்டாக போடுறதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணியிருக்கலாம், டாலராக வாங்கியிருந்தால் உங்களுக்கு ரிட்டர்ன் பெட்டரு. அதோட பெட்டரு பாம் ஆயிலாக வாங்கி வச்சுருந்தீங்கன்னா இன்றைக்கி பாம் ஆயிலாக ஜாஸ்தி விலைக்கு விற்றுட்டு போயிடலாம். இது வெறும் தங்கம் மட்டும் நான் சொல்ல, பேங்க் டெபாசிட்டும் பாம் ஆயில் விலையும் நீங்கள் ஒரு 1.5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நான் சொல்கிறது புரியும். பணத்தோட மதிப்புங்கிறது ரொம்ப ஃபாஸ்ட்டாக விழுது. இதுதான் இந்த 88-77 நான் சொல்லணும்னு நினச்சேன். இன்றைக்கி ட்ரம்ப் பாகவதை வச்சு தான் மணிப்பேச்சே ஆரம்பிக்கிறோம். இவ்வளோ கயாஸ் பண்ணால் போகாது, எடுத்ததுக்கெல்லாம் டேக்ஸ், ஹிந்தி படத்துக்கு கூட டேக்ஸ், அமீர் கானுக்கு டேக்ஸ், ஷாருக் கானுக்கு டேக்ஸ், சல்மான் கான் டேக்ஸ், கபூருக்கு டேக்ஸ், எல்லாருக்கும் டேக்ஸ், கமல்ஹாசனுக்கு டேக்ஸ், ரஜினிகாந்துக்கு டேக்ஸ், எல்லாருக்கும் டேக்ஸ். சினிமான்னு எடுத்தாலே நீங்கள் வந்து தமிழ் சினிமா ஏன் பார்க்குறீங்க, ஹாலிவுட் சினிமா பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. இது மாதிரியெல்லாம் எல்லா இடத்துலையும் லெஃப்ட் அண்ட் ரைட் டேக்ஸ் போடுற சமயத்தில் இப்போ என்ன சொல்லியிருக்கிறாரு, அமெரிக்கன் கவர்மெண்ட்டில் அழுதடி சண்டையை கிளப்பிட்டார். ஒரு ஒரு வருஷமும் பட்ஜெட் பாஸ் ஆச்சுன்னா தான் காங்கிரஸில் பில்லு வந்து பேமெண்ட் வரும். இப்போ இது என்ன ஆகிடுச்சுன்னா, செனட்டில் அவர்கிட்ட ஓட்டு இல்லை, அதனால் பில்லு பாஸ் ஆகலை, அதனால் கவர்மெண்ட்டு ஷட் டவுனுக்கு போயிடுச்சு. ஏன்னா October 1ஆம் தேதி அவங்களுக்கு புது வருஷம், பட்ஜெட் பாஸ் ஆனால் தான் சம்பளமே கொடுக்க முடியும். அதனால் இன்னிலேருந்து சம்பளம்லாம் கொடுக்க முடியாது, ஒண்டிக்கு ஒண்டி பார்த்துக்கிறேன்ட்டார். இது முன்னாடியே நடந்திருக்குன்னா இது பல தடவை முன்னாடி நடந்திருக்கு. ஆனால் பிரசிடெண்ட்லாம் பேசி கீசி ஒரு 10 நாளில் செட்டில்மெண்ட்டுக்கு வந்துடுவாங்க.
ஆனால் அந்த பிரசிடெண்ட்லாம் வெளிநாட்டில் டென்ஷன் ஏற்றலை. இப்போ வெளிநாட்டு ஃபுல்லாக டேரிஃப் கீரிஃப்னு போட்டு, யூரோப்போட பாக்ஸிங் போட்டு, ஜப்பானோட பாக்ஸிங் போட்டு, ஒரு மாதிரி unstable situation வேர்ல்டில் இருக்குது. நம்ம மற்ற ஊரெல்லாம் பாக்ஸிங் போட்டு செட்டில் ஆகிடுச்சு. நம்ம ஊரோட பாக்ஸிங் போட்டுகிட்டே இருக்கார். இன்னும் நோபல் ப்ரைஸ் ஆசையில் பாக்ஸிங் போட்டுகிட்டே இருக்கிறார். அதனால் இப்போதைக்கு ப்ராப்ளம் வந்து எக்ஸ்டர்னல் ப்ராப்ளம் ஆச்சா, இதுக்கு நடுவில் ஒரு இன்டர்னல் ப்ராப்ளம் வேறு க்ரியேட் பண்ணிட்டார். அமெரிக்காவில் இனிமேல் டேட்டாவே வெளில வராது. நான் ஃபார்ம் பேரோல், இன்ஃப்ளேஷன் டேட்டா இதெல்லாம் வெளில வராது. இதெல்லாம் வெளில வரலன்னா ஃபெட்டால் டிசைடே பண்ண முடியாது. ஃபெட்டால் டிசைட் பண்ண முடியலன்னா அவன் எப்படி ஒரு பிளைண்டாக ஒரு டிசிஷன் எடுப்பான்? To cut or not to cut, ஹாம்லெட்டை to be or not to be நான் ஷேக்ஸ்பியர், அது மாதிரி to cut or not to கட்னு. அதனால் இந்த அன்சர்டனிட்டியில் தங்கம் ராக்கெட்டில் ஏறிடுச்சு. நேற்று வந்து ஃப்யூச்சர்ஸ் மார்க்கெட்டில் 3900 தாண்டிடுச்சு. அப்புறம் கொஞ்சம் இறங்கிச்சு. இந்தியாவில் ஒரு 30 ரூபாய் ஏறி 10,890. அதனால் 24 கேரட் கோல்டு 11,885 கிட்ட இருக்குது. இன்னும் ஒரு 100 ரூபா 150 ரூபாய் ஏறினா அது ஒரு சவரனுக்கு வெளில போய் நீங்கள் 24 கேரட் கோல்டு ஒரு சவரன் வாங்கணும்னா 1 லட்ச ரூபா ஆகிடும். அது எப்படியாவது கட்டப்பட்டு 1 லட்ச ரூபாய்க்கு போயிடுச்சுன்னா பின்னாடியே 22 ஃபாலோ பண்ணி 1 லட்ச ரூபாய்க்கு போயிடுச்சு. சரி, நான் 22 கேரட் தான் சொன்னேன்னு பல இடத்துல கிளாரிஃபை பண்ணி அந்த வீடியோ இங்கே போய் இதோட அட்டாச் பண்ணுறேன். ஆனாலும் நீங்கள் தப்பாக சொல்லியிருப்பீங்களோ அப்படின்னு நினச்சி 18 கேரட் கோல்டும் கூடிய சீக்கிரம் 10,000க்கு வரேங்குது. அது வந்து 9,015 ப்ளஸ் டேக்ஸில் இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரம் இந்த பெரிய பேங்க்கு, இந்த ஃபைனான்ஸ் கம்பெனியெல்லாம் 18 கேரட் கோல்டுக்கும் இப்போவே தருவாங்க. பேங்க்கு தரானோ இல்லையோ, ஃபைனான்ஸ் கம்பெனி கொடுக்க ஆரம்பிச்சிருவான். ஸோ பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிட்டே போகிறான். அதனால் இது வந்து நம்மளுக்கு ஒரு ஓவராலாக பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் பாகவதர் நம்மளை ஹெல்ப் பண்ணுறாரு. இது மட்டும் இல்லாமல் ட்ரம்ப் ஆர்எக்ஸ், டாக்டர்லாம் ஆர்எக்ஸ்னு அவங்க பெட்டிஷனை இது போடுவாங்க ப்ரிஸ்கிரிப்ஷனில். ட்ரம்ப்புக்கு அதுலேயும் அவர் பேர் வரணும்னு ஆசை. ட்ரம்ப் ஆர்எக்ஸ் அப்படின்னு ஒன்று போட்டு அதில் வந்து ட்ரக்ஸை வந்து சீப்பாக்குவேன் அப்படின்னு மிரட்டுறாரு. ஃபைசரோட தனியாக ஒரு டீல் போட்டார். ஃபைசருக்கு மட்டும் 3 வருஷம் எக்ஸம்ஷன் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஃபைசர் என்ன பண்ணான்னு தெரில, ஃபைசர் மட்டும் எக்ஸம்ஷன் வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் இந்தியாவில் வந்து நியூஸை பார்ப்போம். டாட்டா இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிற கம்பெனி வந்து நியர்லி ஒரு 50% மேலே ஏறிடுச்சு. இந்த 2 மாதத்துலேயே ஒரு மாதத்துலேயே 20% ஏறிடுச்சு. ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று, ஸ்டாக்கை ஸ்ப்ளிட் பண்ணுறாங்க. இன்னொன்று, டாடா கேபிட்டலோட IPO வரப்போகுது. டாடா கேபிட்டலில் ஒரு சிக்னிஃபிகண்ட் பொசிஷன் அவங்கள்ட்ட இருக்குது. அப்போனா டாடா மோட்டார்ஸும் ஏறும். ஏன்னா டாடா மோட்டார்ஸுக்கு அதுக்கு மேலே ஒரு பொசிஷன் 4.5%ஓ 4.75%ஓ இருக்குது. டாடா கேபிட்டலோட எம்டி என்ன சொல்கிறாருன்னா, எல்லாருக்கும் வந்து ரீட்டைல் பார்ட்டிசிபேஷன் வேணும்னு நாங்கள் கம்மி ரேட்டில் கொடுத்தோங்கிறாரு. அதெல்லாம் சும்மா கதை. மார்க்கெட்டு வந்து வீக்காக இருக்குது. 85 ரூபா தான் புக் வேல்யூ. 4 டைம் புக்கெல்லாம் எவனும் கொடுக்க மாட்டான்னு பயந்துட்டு 3.5 டைம்ஸ் புக் கொடுத்துருக்காங்க. டாட்டாஸில் நார்மலாக கொஞ்சம் leave some money on the table. இது உடனே 5 டைம்ஸ் புக்குக்கு லிஸ்ட் ஆகும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ 320 330 இஷ்யூ போட்டாங்கன்னா 400 450இல் இந்த ஷேர் லிஸ்ட் ஆகும். அதுக்கப்புறம் மேலே ஏறுமாங்கிறது சந்தேகம். அடுத்தது இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கர்லாம் என்ன சொல்கிறான், சார் நீங்கள் பாருங்கள், ஹுண்டாய் காரை போட்டு காசு எடுத்துகிட்டு போய் ஜாலியாக இருக்கிறான். இங்கே ஒருத்தன் வந்து டொயோட்டாவை இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் வாங்குங்கிறான். வேல்யூவேஷனே உங்களுக்கு இல்லை. அந்த ஜப்பான்காரனுக்கு உங்களை வேல்யூ பண்ண தெரில, நாங்கள் வேல்யூ பண்ணி தரோம். ஆனால் நீங்கள் ஒரு இந்தியா பிஸ்னஸை மட்டும் ஒரு பப்ளிக் இஷ்யூ போட்டிங்கன்னா ரியல் வேல்யூ அன்லாக்கிங் நாங்கள் பண்ணித்தரோம். அதனால் நீங்கள் ஒரு பப்ளிக் இஷ்யூ போடணும் அப்படின்னு இவன் கேட்டிருக்கிறான். யார்? Investment banks. இதில் உங்களுக்கு இன்னொரு திரும்பி திரும்பி நான் நிறைய வாட்டி சொல்லியிருந்தாலும் நீங்கள் கவனக்குறைவாக அதை மறந்துருந்தீங்கன்னா, இதில் என்னென்னா இந்த டாட்டாவோட டாக்டர் இன்லா தான் இந்த டொயோட்டா கம்பெனிக்கு சேர்பர்சன். ஸோ அங்கே லிஸ்டிங் ஆனால் கூட 13% ஷேரு அவங்கள்ட்ட இருக்குது. இது வந்து கிளியர். ஏன்னா அவங்க தான் ஒன்லி வாரிசு. அப்போது நியோல் டாட்டாவோட பேர பசங்க 2 பேர் இருக்காங்க. அவங்க தான் டொயோட்டாவோட இந்தியா லார்ஜஸ்ட்டு ஷேர் ஹோல்டராக இருப்பாங்க இந்த இஷ்யூ வந்ததுன்னா. இந்த லிங்கேஜ் எல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுனால. அதுக்கப்புறம் என்னடான்னா இன்னொரு சிம்பிள் மேட்டர் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த டாடா கேபிட்டலோட ஆங்கர் புக்குன்னு ஒன்று இருக்கும், முன்னாடியே வாங்கி வைக்கிறது. அதெல்லாம் கோல்ட்மேன் சாக்ஸ் அது இதுன்னு எல்லா பெரிய கம்பெனியும் நான் தான் நான் தான் நான் தான் முன்னாடி வந்து க்யூவில் நிற்கிறாங்க. டேய், இவன் மட்டும் ஹுண்டாய் மட்டும் அடிச்சுட்டு போயிட்டான் நியாயமா, நாங்களும் இலவு காத்த கிளி மாதிரி காத்துட்ருக்கோம் அப்படின்னு எல்ஜி போட்டு 15,000 கோடி அள்ளுறதுக்கு ரெடி ஆகிட்டோம். இந்த October மாதம் IPO மாதமாக மாறுமோ அப்படின்னு இருக்குது. அப்போ மியூச்சுவல் ஃபண்டெல்லாம் IPO போயிட்டாங்கன்னா எப்படி மார்க்கெட்டை தூக்கி வைப்பாங்கங்கிற கவலையும் இருக்குது.
இந்த கவலைகளுக்கெல்லாம் நடுவில் உங்கள் பணம் தான் மங்காத்தா ஆடப்படுதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சரி. Axis Bank என்ன சொல்கிறான், இந்த ஆக்சிஸ் ஃபைனான்ஸுன்னு நான் ஒரு கம்பெனி வச்சுருக்கிறேன், படுபாவி ஹெச்டிபியை கம்மி விலைக்கு லிஸ்ட் பண்ணிட்டான், இந்த டாடா கேபிட்டல் பயந்து ரேட்டை கட் பண்ணிட்டான், அதனால் நாங்கள் வந்து இந்த ஆக்சிஸ் பேங்க்கை வந்து ஃபைனான்ஸை இப்போதைக்கு விற்கிறதா இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. Balaji Wafers வெஸ்டர்ன் இந்தியாவில் பெரிய சிப்ஸ் மேனுஃபேக்சரர், ரேட்டு படியில்லைங்க, நாங்கள் கேட்ட காசை தரமாட்டேங்கிறாங்க, அதனால் நாங்கள் ஸ்டேக்ஸ் எல்லாம் பண்ண போகிறதில்ல, எங்களுக்கு பணமும் வேண்டாம், டெமாசாக் கொடுத்த பணமே எங்களுக்கு எதேஷ்டம், அதே போதும்னு. கோல்டு அடுத்த சம்மர் 4000 போகும்னு நினச்சேன், டாலர் ஒரு அவுன்ஸுக்கு. இந்த ரேட்டில் போனால் பொங்கலுக்கே 4000 தொற்றுமோ அப்படிங்கிற பயம் இருக்குது. 4000ங்கிறது இங்கேருந்து ஒரு 25லேருந்து 30%. அப்போ நம்ம 11,500 தாண்டி போயிடுமோ அப்படின்னு ஒரு பயமும் இருக்குது நம்மளுக்கு. இந்த சமயத்தில் உங்களுக்கெல்லாம் ஒரு நற்செய்தி, இங்கே டாட்டா மட்டும் கட் பண்ணல, ஹெச்சிஎல் மட்டும் கட் பண்ணல, உலகம் ஆக்சென்ச்சர் மட்டும் கட் பண்ணல, உலகத்தில் இருக்கிற எல்லா பெரிய கம்பெனியுமே கட்டிங்ஸ் பண்ணின்னு இருக்கிறான்னு. எதை கட்டிங்ஸ் பண்ணுறான்? வேலை வாய்ப்பை கட்டிங்ஸ் பண்ணுறான் அப்படின்னு. ஸோ இப்போ மெட்டாவும் கும்பலில் சேர்ந்துட்டான். மைக்ரோசாஃப்ட், மெட்டா, கூகுள், நீங்கள் எந்த கம்பெனி சொன்னாலும் எவ்வளோ ப்ராஃபிட்டு க்ரோ ஆனாலும் ஏஐயில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் ஆட்களை வெளில அனுப்புறதுலேயே இருக்கிறாங்க. இது வரைக்கும் சுமார் 60,000க்கு மேலே ஜாப்ஸ் போயிருக்குங்கிறாங்க. இது மெயின் டெக் ஜெயின்ஸில். அதனால் டெய்லி 2000 3000ன்னு கட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. வேலையில்லா திண்டாட்டம் ஜாஸ்தியாகும் உலகம் ஃபுல்லாக. இது இந்தியா இல்லை, இது இந்தியா இல்லை, இது உலகம் ஃபுல்லாக. இதனால் ஆன்டி இமிக்ரேஷன் ஃபீலிங்ஸும் ஏறும், இந்தியர்கள் மற்றவங்க வேலையை பிடுங்குறாங்கன்னு ஒரு ஃபீலிங்ஸும் ஏறும். அது ஆக மொத்தம் ட்ரம்ப்பு ஓட டேரிஃபு இப்படி விளையாடுமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குது. அதனால் நம்ம எல்லோரும் கேர்ஃபுல்லாக இருப்போம். 400 கிராம் தங்கத்தை வாங்கி நம்ம கொண்டாடுவோம். மற்றபடி வெயிட் பண்ணி பொறுக்கி 1 2 1 2ன்னு பொறுக்குவோம். இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பனாக இருக்குது, பெருசாக ஒன்றும் திராணி இல்லை மார்க்கெட்டில். கீழே ஈவினிங்குள்ளே இறக்கிடுவாங்க. இன்றைக்கி சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. நீங்கள்லாம் உங்கள் ஆயுதத்தை படிச்சிருப்பீங்க, யூஸ் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். நம்ம ஆயுதங்கிறது நம்ம நாலேஜு, நம்ம லேர்னிங். இதை டெஃபினட்டாக நீங்கள்லாம் யூஸ் பண்ணுங்கிறது என்னோடய விஷ். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு 4 சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறதில்ல, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்கள். அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது finance நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.